சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னைக்கு பாருங்க, ரொம்ப வருத்தத்தோடு நாம சில செய்திகளை பதிவு செய்ய வேண்டி இருக்கிறது. இன்னைக்கு வழிபறி, செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை, பாலியல் வல்லுறவு, பாலியல் சித்திரவதைகள், சமூக விரோத செயல்கள், இதெல்லாம் சமூகத்தில் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, இந்த குற்றத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் குறிப்பாக இந்திய தேசத்திலே எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு புள்ளி விவரம் என்னன்னு சொன்னா, இந்த குற்றங்களிலே ஈடுபடக்கூடியவர்களிலே 75% யார் என்று சொன்னால் 16 வயதிற்கும் 18 வயதிற்கும் உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறதுங்க. அன்பிற்கினியவர்களே, யாருங்க வழிபறி செய்கின்றவனும், செயின் பறிக்கின்றவனும், கொள்ளையடிக்கின்றவனும், கொலை செய்கின்றவனும், பாலியல் வல்லுறவிலே ஈடுபடுகின்றவனும், பாலியல் சித்திரவதைகளை செய்கின்றவனும், சமூக விரோத செயல்களை செய்கின்றவனுமாக எடுக்கப்பட்டிருக்கிற புள்ளி விவரம் 75% 16 வயதில் இருந்து 18 வயதிற்குள்ளாக என்று சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த சமூகத்தின் மீது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சமூக சான்றோர்களுக்கும் உள்ள பொறுப்பு என்ன என்பதை அன்பிற்கினியவர்களே இந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தமிழ்ல ஒரு பாட்டு நமக்கெல்லாம் தெரியும், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். என்ன செய்வான்? ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவான், எந்த குழந்தையும் பிறக்கும் போது குற்றவாளியாக பிறப்பதில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே, பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே அது இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. அவர்களது பெற்றோர்கள் தான் அவர்களை யூதர்களாக, நசராணிகளாக, நஜ்ஜாசிகளாக, நெருப்பு வணங்கிகளாக, திருடர்களாக, வல்லுறவு செய்யக்கூடியவர்களாக, சமூக விரோத செயலிலே ஈடுபடுத்தக்கூடியவர்களாக உருவாக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, அந்த சிறார்களை நல்ல ஆற்றலை கொண்டு சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாற்ற வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களிடத்திலே இருக்கிறது, ஆசிரியர்களிடத்திலே இருக்கிறது, சமூக சான்றோர்களிடத்திலே இருக்கிறது என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்திலே இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு பார்க்கிறோம், குடும்பத்தினுடைய சூழல் சில பிள்ளைகளை வழிதவர வைத்து விடுகிறது என்பதை நாம் பார்த்தோம். குடும்பத்துடைய சூழல் சில பிள்ளைகளை வழிதவறி குற்றவாளிகளாக ஆக்கிவிடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, முதலாவது குடும்பம், முதலாவது குடும்பம் தான் அந்த பிள்ளையை குற்றவாளியாக மாற்றுகிறது என்பதை பார்க்கிறோம். காரணம் என்ன? தந்தை குடிகாரனாக இருப்பான், அன்பிற்கினியவர்களே, யாரும் வருத்தப்படக்கூடாது. ஒரு பிள்ளை கெட்டு போகிறான் என்று சொன்னால் அதிலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய தலைவன், அந்த தந்தை குடிகாரனாக இருப்பான் என்று சொன்னால் அந்த பிள்ளை எப்படி வளரும் அன்பிற்கினியவர்களே? அதே போன்று குழந்தை பராமரிப்பின்மை, ஏதோ பெத்து போட்டுட்ட முடிஞ்சு போச்சு, என் கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு போகக்கூடிய பெற்றோர்கள், அவர்களினால் இந்த குற்றவாளிகள் உருவாகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, தாய் தந்தைகளுடைய கட்டுப்பாடு இல்லாமல் போனது. தாய் தந்தைகளுடைய கட்டுப்பாடு, எங்க போறான், எங்க வர்றான், என்ன செய்யறான் பார்க்கிறது இல்லை, கட்டுப்பாடின்மை. அன்பிற்கினியவர்களே, இந்த குழந்தைகளை இந்த குற்றவாளிகளாக மாற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளாக இருக்கு. அன்பிற்கினியவர்களே, சிதைந்த குடும்பங்கள், குடும்பத்துக்குள்ள பலவிதமான ஒற்றுமையின்மை, அதுவும் கூட பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி அவர்களை குற்றவாளியாக மாற்றுகிறது என்பதை குடும்பம் நடத்தக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, தன்னுடைய குடும்பத்திலே வறுமை வந்தாலும் வசதியின்மை இருந்தாலும் கூட அன்பிற்கினியவர்களே, பிள்ளைகள் குற்றவாளிகளாக மாறுகிறார்கள் என்பதை நாம் சமூகத்திலே பார்க்கிறோம். ஆக இதை களைய வேண்டிய பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தினுடைய சான்றோர்கள். அன்பிற்கினியவர்களே, இரண்டாவது அடிப்படை கல்வி கொடுக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அடிப்படை கல்வி கொடுக்கப்படாததின் காரணத்தினால்தான், அடிப்படை கல்வின்னு சொன்னா ஆனா உனா படிக்கிறது, ABCD படிக்கிறது, அது மட்டுமல்ல, வாசிக்க தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, புத்தகங்களை புரட்டிவிட்டு போவது மட்டுமல்ல, அடிப்படை என்பது அன்பிற்கினியவர்களே, அவர்கள் இந்த உலகத்தை சமூகத்தை புரிந்து கொள்ளுகிற அளவிற்கான கல்வி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது சரியாக கொடுக்கப்படாதின் எங்க கொடுக்கப்படவில்லையோ அந்த பிள்ளைகள் எல்லாம் குற்றவாளிகளாக வந்து விடுகிறார்கள். எதிர்காலத்திலே இது போன்ற குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு குற்றவாளிகளாக குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, சமமான கல்வி கொடுக்கப்படாததினால் இன்னைக்கு பார்க்கிறோம், சமமான கல்வி என்பது கிடைக்கப்பெறாத காரணத்தினாலும் கூட படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டு அந்த அடிப்படை கல்வி கிடைக்காமல் குற்றவாளிகளாக மாறி போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று முறையான கல்வி, அவர்களுக்கு உடுத்த உடை கூட இல்லாமல், ஆரோக்கியமான உணவு கூட கிடைக்காமல் போகிற நேரத்திலே அவர்கள் தனிமையை தேட ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த தனிமை அவர்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த குழந்தைகள் தினத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அந்த குற்றவாளிகள் குற்றவாளிகளாக இல்லாமல் சிறந்த ஆற்றல் மிக்கவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை கல்வியை அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, சமூக சார்ந்தோர்களுக்கு இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதே போல இன்னைக்கு தவறான புரிதல்கள், தவறான புரிதல்களும் கூட என்ன செய்யுதுன்னு சொன்னா இன்னைக்கு நிறைய சிறார்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறது என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, வீரம் என்று நினைத்துக் கொண்டு யாரையாவது தூக்கி அடிச்சா நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமிர்த்திக்கிறான். அவன் நினைக்கிறான் எனக்கு வீரம் என்று சொல்லி. அன்பிற்கினியவர்களே, அது வீரம் அல்ல. மார்க்கம் சொல்லுகிறது அது வீரம் அல்ல. உனக்கு கோபம் ஏற்பட்டாலும் அதை நீ அடக்க தெரிந்திருக்க வேண்டும், அதுதான் வீரம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஆனா இவன் என்ன செய்யறான்னு சொன்னா வீரம் என்று நினைத்துக் கொண்டு தூக்கி அடிச்சிடறான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட அடிக்கடி நம்ம பார்க்கிறோம், பேசும்போது இந்த சின்ன பிள்ளைங்கள்ட்ட பார்க்கிறோம், வாயை உடைச்சிருவேன். சோ அடிக்கடி சொல்லுவாங்க. எனக்கு கூட பிள்ளைங்களை வச்சு சமயங்களில் சிரிப்பு வரும், உடைக்கிறீங்க உடைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, ஒரு நாளும் உடைச்ச பாடு இல்லையேன்னு அடிக்கடி இந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, வாயை உடைச்சிருவேன்னு சொல்லி. அன்பிற்கினியவர்களே, காரணம் என்ன? தவறான புரிதல். தவறான புரிதல் அன்பிற்கினியவர்களே. அது நினைக்கிறாங்க துணிச்சல் என்று நினைக்கிறார்கள். அது துணிச்சல் அல்ல, அது வீரமிக்க செயல் அல்ல, அது ஒழுக்க கேடு என்பதை அந்த சிறார்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு, அது வன்முறையை தூண்டக்கூடியது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சமூக சான்றோர்களுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, இன்னைக்கு தவறான புரிதல்களை இன்னைக்கு என்னன்னு சொன்னா, அதாவது இந்த சினிமாக்கள், திரைப்படங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த திரைப்படங்கள் உருவாக்குகிறது என்று சொன்னால் அது மிகையான விஷயம் இல்லை. வன்முறைகளை தூண்டுகிற அளவிற்கு பிள்ளைகளுடைய மனதிலே, இளைஞர்களுடைய மனதிலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய சினிமாக்கள், திரைப்படங்கள் எடுக்கப்படுகிறது என்பதும், அதன் வாயிலாக கூட பிள்ளைகள், சிறார்கள் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிறார்கள், குற்றவாளிகளாக மாறுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனால் தான் நாம் சொன்னோம், சமூக அக்கறை உள்ளவர்கள் யாரும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்திலே கொண்டு, சமூகத்தின் எதிர்காலத்தை கருத்திலே கொண்டு அவர்கள் தங்களது செயல்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆபாச படத்தெல்லாம் அநியாயமா அள்ளி எடுத்து வெளியே விட்டுடுறான். சிறார்கள் என்ன செய்வார்கள்? இளமை பருவம் என்ன செய்யும்? அது துள்ளி குதிக்கின்ற அந்த வயது, அந்த வயதிலே அதை அவன் அதை பார்க்கிற பொழுது இன்னும் அதிகப்படியாக அதில் உள்ளே செல்ல வேண்டும் என்றுதான் நினைக்கின்றானே தவிர அது தவறு என்பது அவனுக்கு புரியாது. அதை புரியாத அந்த பருவத்திலே அவர்களுக்கு கொடுத்து கெட்டு குட்டிச்சவராக்க கூடியவர்கள் அன்பிற்கினியவர்களே, இந்த சமூகத்தின் மீது அக்கறை இல்லாத திரைப்படங்களை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதையும் அன்பிற்கினியவர்களே இந்த நேரத்திலே நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். பாருங்க, ஒரு 16,000 பள்ளிக்கூடம், ஒரு புள்ளி விவரம் ஒன்று சொல்லுது, 16,000 பள்ளிக்கூடங்கள் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வை ஊட்டுகிற பள்ளிக்கூடங்களாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும். அந்த அடிப்படையில் தானே காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா கேரளா சொல்லிட்டு கேரளா அந்த படத்துக்கு பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. கேரளா, துப்பாக்கி, விஸ்வரூபம், இனி இது மாதிரி நிறைய படங்கள் எல்லாம் வெளியே வந்துச்சுல்ல. எந்த அடிப்படையிலுங்க? இந்த அடிப்படையில் தான் அன்பிற்கினியவர்களே. அதை பத்தாததுக்கு நாட்டினுடைய மிக முக்கிய பொறுப்பிலே, முதன்மை பொறுப்பிலே இருக்கக்கூடிய என்ன செய்றாருன்னு சொன்னா அந்த படத்தை போய் பள்ளிக்கூடங்கள் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் போய் பாருங்கன்னு சொல்றாங்க. அவ சமூகத்தில் குற்றவாளிகளை உருவாக்கக்கூடிய முதன்மையானவர்களாக சமூகத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தவற விடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அன்பிற்கினியவர்களே, ஆக இது மாதிரி தவறான புரிதல் சிறார்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. இன்னைக்கு இந்த வீடியோ கேம் ஒன்று இருக்கு பாருங்க. அது போல என்ன செய்றான்னு சொன்னா, அது மட்டும் இல்லை, இந்த கம்ப்யூட்டர் கேம், இதுல நேரத்தை உட்காந்து என்ன செய்றான், கூட்டம் கூட்டமா ஒன்னா உட்காந்துக்கிறான், ஆளுக்கு ஒண்ணு கையில வச்சுக்கிறான். அப்படியே என்ன என்ன நடக்குதுன்னே தெரியல, நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, நாட்டில என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது எதுவும் தெரியாத அளவிற்கு இது போன்ற இந்த கேம்களை என்ன செய்யறான்னு சொன்னா அதிலே கொண்டு வந்து கொடுத்து இந்த சிறார்களை எல்லாம் அதிலே மயங்க செய்து முற்றிலுமாக அவர்களை இந்த உலகத்தை விட்டு வேறொரு உலகத்திலே அவர்களை வைத்து என்ன செய்யறான்னு சொன்னா குற்றவாளிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. அதிலே மாட்டிக்கொண்டு முழிக்கிறார்கள் இந்த சிறார்களும் இந்த இளைஞர்களும். அன்பிற்கினியவர்களே, வருத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. சமீபத்தில் என்கிட்ட ஒரு இளைஞர், இங்க எப்ப பார்த்தாலும் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றீங்களே, இதை விட்டுட்டா நீங்க வேற வார்த்தையை சொல்ல மாட்டீங்களா? ஆமாம், இளைஞர்களுக்குத்தான் நான் சொல்லுகிறேன், இளைஞர்களுக்குத்தான் சொல்லுகிறேன். ஏன்னா நீங்க தான் அடுத்த இந்த உலகத்தினுடைய எதிர்காலம். இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களும் உங்களது கரத்தில் தான் இருக்கிறது. இந்த மார்க்கமும் உங்கள் கரத்தில் தான், இந்த தேசமும் உங்கள் கரத்தில் தான், இந்த மக்களின் நலமும் உங்கள் கரத்தில் தான். உங்களை பற்றி கவலைப்படாம நான் வேற யாரை பற்றி கவலைப்பட முடியும் அன்பிற்கினியவர்களே? அதனால் தான் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன் என்று நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொள்ளுகிறேன் அன்பிற்கினியவர்களே. ஆக இது மாதிரி தவறான புரிதல்களை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சமூக சான்றோர்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல இந்த சிறார்களை, இளம் சிறார்களை வீணாக்கக்கூடிய, குற்றவாளிகளாக மாற்றக்கூடிய இன்னொன்று நுகர்வு வெறி. நுகர்வுன்னு சொன்னாக்க இந்த பொருளை வாங்கணும், அந்த பொருளை வாங்கணும், இது எப்படியாவது இதை வாங்கிடணும் சும்மா அதை காசு கொடுத்து வாங்க நினைக்கிறான் பாருங்க, அது கண்டிப்பா வாங்கிய தீரணும்பா. அந்த வெறி, அந்த நுகர்வு வெறி நம்ம ஒரு தலைப்பு போடுறோம் அதுக்கு. அன்பிற்கினியவர்களே.
எந்த பொருளை வாங்குவது, எந்த பொருளை நாம் வாங்கக்கூடாது என்று பிரித்து பார்க்க முடியாத அந்த பருவத்திலே ஒரு வெறியை, நுகர்வு வெறியை ஊட்டக்கூடியதாக இன்றைய விளம்பரங்கள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைய எப்ப எதை திறந்தாலும் உடனே விளம்பரம் தான் முன்னாடி வந்து நிற்கும். அந்த விளம்பரத்திலே உண்மை தன்மை இருக்குமா? உண்மை தன்மை நிச்சயமாக இருக்காது. நாம் எல்லாம் போற்றுகின்ற கிரிக்கெட்டிலே கிரிக்கெட்டின் கடவுள் என்று சொல்லப்படக்கூடியவரும் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா ஒரு விளம்பரத்துக்கு வருவாரு. அந்த விளம்பரம் உண்மையானதா என்று சொன்னால் இல்லை. அன்பிற்கினியவர்களே, கோடான கோடி ரூபாய்களை இன்னும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிற அந்த கிரிக்கெட்டிலே இருந்து இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு விளம்பரத்திலே வருவார். அந்த விளம்பரம் உண்மையானதா என்று சொன்னால் நிச்சயமாக உண்மையானது இல்லை. நமக்கு தெரியும் அன்பிற்கினியவர்களே. ஆனால் அவர்களுக்கு தேவை காசு. எவன் எப்படி கெட்டு போனா எனக்கு என்ன? ஆக அந்த நுகர்வு வெறியை உண்டாக்கக்கூடியவர்களாக இந்த விளம்பரதாரர்களும் அதிலே நடிப்பவர்களும் இருக்கிறார்கள் என்பதை இந்த சிறார்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சமூக சான்றோர்களும் புரிய வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அப்படி ஒரு வெறியை உண்டாக்கி வச்சுட்டா எப்படியாவது அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற நிலைக்கு அவன் போகிற பொழுது வீட்டில் திருட ஆரம்பிப்பான். வீட்டில் கிடைக்கலையா எங்க வெளியே போய் திருட ஆரம்பிப்பான். கிடைக்கலையா கொலை கூட செய்வான். பார்க்கிறோமா இல்லையா? அன்பிற்கினியவர்களே, கஞ்சாவை பயன்படுத்துகிறவன் அவனுக்கு அந்த போதை தெளிக, அது போதை இருக்கா, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். காசு இல்ல என்ன செய்யறான்? கொலை பண்றான், பிடிச்சு அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான். பார்க்கிறோமா இல்லையா அன்பிற்கினியவர்களே? ஆக நுகர்வு வெறியை உருவாக்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சமூகத்திலே சிறார்களை அழிக்கின்ற ஒரு விஷயத்தை இன்றைய காலகட்டம் உருவாக்கி வைத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டிய செய்திகளாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. அதே போன்று சமூக அமைப்பு, இன்றைய சமூக அமைப்பு இருக்கிறதே, அதுவும் கூட சிறார்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நீதி குறைந்த சமுதாயமாக இன்றைய சமுதாயம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு மூத்த வழக்கறிஞர், அவர் பேர் நினைவுக்கு வரல, மூத்த வழக்கறிஞர் அவர் சொல்லுகிறார், சமீபத்தில் இருக்கிற இந்த ஆட்சி, சமீபத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி வருவதற்கு நாங்கள் எல்லாம் உதவி செய்தோம். யார் யாருங்க? தேர்தல் கமிஷன், நீதிமன்றம், இன்னும் என்னென்ன பலாய் எல்லாம் இருக்கோ அத்துணையும் ஒன்றாக நாங்கெல்லாம் இணைந்துதான் இந்த ஆட்சி நாங்கள் கொண்டு வந்தோன்னு வெளிப்படையா வெக்கமில்லாம சொல்லுகிற அளவிற்கு நீதி குறைந்து போன காலகட்டமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது சிறார்களிடத்திலே நாம் எப்படி சமூகத்திலே அவர்கள் மேம்பட்டவர்களாக எதிர்பார்க்க முடியும்? அன்பிற்கினியவர்களே, ஆக சமூக சிந்தனையற்ற, சமூக நீதி குறைந்த இந்த சமுதாயம். அதுபோல என்ன செய்யுதுன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஜாதி வெறிய பார்க்கிறோமாங்க. இந்த தெருவில் எடுத்து போ நடக்கக்கூடாது. இன்னைக்கு நான் பார்த்த செய்தி ஒரு செய்தி, இன்னைக்கு நான் பார்த்த ஒரு செய்தி, ஊர் பேர் ஞாபகத்துக்கு வரல. அந்த ஊரிலே இன்னமும் கூட ஒரு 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 பிரிவின மக்கள் அந்த ஒரு தெருவிலே நடக்கிற பொழுது தங்கள் கையிலே தங்களது காலணிகளை எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயரை சொல்லி அந்த மக்கள் கண்ணீர் வடிக்கிற ஒரு செய்தியை இந்த ஜும்மாவுக்கு முன்னால் நான் பார்த்துட்டு வந்தேன். அன்பிற்கினியவர்கள், இது மாதிரியான நிலை இருக்கிற பொழுது, இந்த சமூக அமைப்பு இப்படி இருக்கிற பொழுது எப்படி சிறார்களை நாம் நல்லவர்களாக மாற்ற முடியும்? சிறார்களை குற்றமற்றவர்களாக நாம் எப்படி பார்க்க முடியும்? அன்பிற்கினியவர்களே, ஆக சமூக அமைப்பு என்பதும் அவசியமானதாக இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களே, மிக முக்கியமாக ஊடகங்கள் இன்னைக்கு சரியாக செயல்பட வேண்டும். இன்னைக்கு ஊடகங்கள்லாம் ஊடக தர்மமே இல்லாம போயிடுச்சு. ஊடக தர்மமே இல்லாமல் போய்விட்டது. சமூக சிந்தனையற்ற திரைப்படங்கள், நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, அதே போல வன்முறையை காட்டி வெறி ஏற்படுத்துகிற திரைப்படங்கள் இன்னைக்கு ஊடகங்கள்லாம் அதான் காட்டிக்கிட்டு இருக்கு, நிறைய காட்டுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல இந்த சீரியல்களை பாருங்க, சீரியலிலும் கூட மாமனார் மாமியார் நாத்தனார் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள உள்ள கதை என்னன்னு சொன்னா ஒருத்தர் ஒருத்தர் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குவது அப்படிங்கிற மாதிரியான கரு கொண்ட அந்த சீரியல்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. ஆக ஊடகங்களுக்கு நான் நிறைய உள்ள போக முடியாது, ஆனால் சுருக்கமா சொல்றேன். ஊடகங்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னா சரியாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே இந்த சிறார்கள் நாளைய ஆற்றல் மிக்கவர்களாக மாறுவார்கள் என்பதும், இல்லை என்றால் நீங்களே அவர்களை குற்றவாளிகளாக மாற்றுகிறீர்கள் என்பதும் நாம் குற்றம் சாற்றுகிற நிலையிலே அன்பிற்கினியவர்களே இருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களை, இன்னொன்று, அரசும் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த எதிர்காலத்தை நிர்மாணிக்கிற விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அரசே மதுக்கடைகளை திறந்தால், அரசே போதைகளுக்கு வழி திறந்து விட்டால் சிறார்கள் என்ன செய்வார்கள், இளைஞர்கள் என்ன செய்வார்கள்? அன்பிற்கினியவர்களே, கெட்டு குட்டிச்சவராகத்தானே போக முடியும். அரசு நடவடிக்கை எடுக்காமல் வெறும் பேருந்துல மட்டும் வாகனங்கள்ல மட்டும் நீங்க போட்டுட்டு எழுதி போட்டுட்டு மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் எழுதி போட்டா போதுமா? சிகரெட் பாக்கெட்டின் மீது இது உங்களுக்கு என்ன வரும், கேன்சர் புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லி சின்னதா அப்படி போட்டு காட்டி விட்டு இதுக்கு நீங்க நல்லா அடிங்கன்னு சொல்லி வித்தாக்க அந்த இளைஞர்கள் சும்மாவா இருப்பான்? அதையெல்லாம் பார்த்துக்கிட்டா இருப்பான் அவன். முதலில் நீங்கள் தடை செய்ய வேண்டும். ஆக அரசும் இதில் அரசிற்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்கிறோம். நிறைய செய்திகளை நாம் சொல்ல வேண்டும் அன்பிற்கினியவர்களே. சுருக்கமாக வேகமாக நான் சில செய்திகளை சொல்லி முடித்து விடுகின்றேன். சூரா மரியத்திலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குமான அந்த வசனங்களை பற்றி பேசுகிற பொழுது சிறார்கள் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். குவத் என்கிற ஆற்றலை உருவாக்க வேண்டும். சிறார்களுக்கு குவத் என்கின்ற ஆற்றலை உருவாக்க வேண்டும். ஹிக்மத் என்ற ஞானத்தை உருவாக்க வேண்டும். ஹனான் என்று சொல்லப்படக்கூடிய இரக்க சிந்தனையை உருவாக்க வேண்டும். ஜகா என்று சொல்லப்படக்கூடிய தூய்மை அவர்களிடத்திலே உருவாக்க வேண்டும். தக்வா என்று சொல்லப்படக்கூடிய இறையச்சத்தை உருவாக்க வேண்டும். பிர்ருல் வாலித் என்று சொல்லப்படக்கூடிய பெற்றோர்களுக்கு நலனாகக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். எங்கிருந்த போதும் அவர்கள் பரக்கத்து பெறக்கூடிய பிள்ளைகளாக அவர்களை மாற்ற வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இந்த 9 விஷயங்களை சொன்ன இப்போ காலமெல்லாம் தொழுகையையும் அதே போல ஜக்காத்தையும் கொடுக்கிற பிள்ளைகளாக இந்த 9 விஷயங்களை பிள்ளைகளிடத்திலே சிறார்களிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதே போன்று கொடுக்க கூடாத விஷயத்தையும் அதே அந்த 2 நபிமார்களை பற்றி பேசுகிற பொழுது சூரா மரியத்திலே சொல்லப்படுகிறது. ஜப்பார் என்கிற பெருமைக்குரிய தன்மை அது அல்லாஹுக்கு மட்டுமே. அந்த பெருமை அடிக்கக்கூடிய தன்மை பிள்ளைகளிடத்திலே வந்துவிடக் கூடாது என்று சொல்லும். அதே போன்று அந்த அக்கிரமத்தை நிறைவேற்றுகின்ற அக்கிரமக்காரர்களாக அந்த தன்மை வந்துவிடக் கூடாது என்று சொல்லும். அதே போன்று அசியா என்று சொல்லப்படக்கூடிய கட்டுப்படாத தன்மை பிள்ளைகளிடத்தில் கட்டுப்படாத தன்மையையும் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். ஷக்கியா என்று சொல்லப்படக்கூடிய மூதவித்தனத்தையும், ஷக்கியா என்று சொன்னால் நற்பேரற்றவன், மூதவித்தனம் மூதவினம் சொல்லுவான் விற்கினியவர்களே, அந்த தன்மையும் பிள்ளைகளிடத்திலே வராமல் பார்க்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பொறுப்பிற்குரியவர்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூக சான்றோர்கள் பொறுப்பை உணர்ந்து எதிர்கால சமூகத்தை கட்டமைக்க, சிறந்த சமூகத்தை கட்டமைக்க முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.